கொடைக்கானல் ஏரி பாலம். இன்றைய கொடைக்கானலோட கள நிலவரம். பொதுவாகவே மிக வெப்பமாக இருந்த நேரங்கள் முடிஞ்சு நேற்று இரவு பெய்த ஒரு கன மழை காரணமாக ரொம்ப அற்புதமான ஒரு கிளைமேட் ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு சொல்லலாம். கூல், அந்த கருமேகங்களை பார்த்தாலே தெரியும். மேலும் நம்ம இன்னொரு நாளைக்கும் கொஞ்சம் மழை இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த ரம்ஜான் கால விடுமுறைக்கு முடிந்து ஊர் ச ஊர் திரும்பும் பயணிகள், வாகனங்கள் மிகப்பெரிய அளவில் வாகனங்கள் இல்லைனாலும் சரி, கொடைக்கானலுக்கு தேவையான அளவு அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்திருந்தாங்க. இது கொஞ்சம் வரவங்களும் போகிறவங்களுமா இருக்குது. அதிகாலை வேலை அப்படின்ற காரணத்தினால நம்ம போட்டிங் ஒன்றும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும். எதிரே தெரியுது இல்லையா? ப்ளஸ் ஏரி இன்னும் படகு இயக்கம் ஒன்றும் ஸ்டார்ட் ஆகாத மாதிரி இருக்குது. பட் climate wise அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த climate ஆகப்பட்டது. சிறந்த இயல்பு நிலையிலான ஒரு கொடைக்கானல் கிளைமேட்டாக பார்க்க முடியுது நண்பர்களே. ஸோ இங்கே உள்ளூர் மக்களும் காவல்துறையினரும் தன்னார்வலரும் இந்த போக்குவரத்தை சீர் செஞ்சிட்ருக்காங்க. இதுதான் ஒரு முக்கியமான இடமா இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டி ஜங்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கும். இந்த இடத்துல ஒன்று நம்ம பதிவு பண்ண விரும்புகிறது என்னென்னா, பல முறை சொல்லியிருக்கோம், இந்த சுற்றுலாத்தலங்களுக்கு செல்ல விரும்புகிறவங்க முதல்ல இந்த கொடைக்கானல் லேக், அதில் உள்ள போட்டிங், பிரையண்ட் பூங்கா மற்றும் கோக்கர்ஸ் வாக் போன்ற பகுதிகளை முடிச்சுட்டு பிறகு சுற்றுலாத்தலங்களுக்கு, வனப்பகுதி சுற்றுலாத்தலங்களுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த இடங்களில் கூட்டம் இல்லாமல் இருக்கும். எல்லாருமே ஒரே நேரத்தில் ஒரு பகுதியை நோக்கி படையெடுக்கும்போது அந்த பகுதியில் வாகன நெரிசல்கள் ஏற்படுறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நிலையாக இருக்க காரணத்தினால இந்த டூர் பிளானிங்கை கரெக்டாக பண்ணிட்டோன்னா இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு வரக்கூடியவங்க நல்ல முறையில் இதை வந்து கொடைக்கானலோட அற்புதமான கிளைமேட்டையும் அழகியல் காட்சியையும் ரசிச்சுட்டு போகலான்றது தான் ஒரு வேண்டுகோளாக இருக்குது. அடுத்த ஒரு அப்டேட்டோட சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.